அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 22/8/2024 மகா சங்கடகர சதுர்த்தி நாள். வியாழக்கிழமையில் வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் உங்கள் துன்பங்கள் தீர, வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாக, பண வசியம் உண்டாக இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, கதவை சாத்துறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை எடுக்கணும். பச்சரிசி மாவை முதல்ல உங்கள் கைகள்லாம் கழுவிட்டு கையை தொடச்சிட்டு உங்கள் உள்ளங்கையில் பச்சரிசி மாவை வச்சு உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும், பண வசியம் உண்டாகணும்னு நினச்சிட்டு உங்கள் வீட்டில் வாசலில் கோலம் இடுவீங்க இல்லையா, அந்த இடத்த சுற்றி பச்சரிசி மாவை தூவி விட்டுட்டு போங்க. நிலைவாசல் பக்கத்தில் வைக்க முடியும்னா தாராளமாக நிலைவாசல் பக்கத்துலேயும் தூவி விடலாம், தவறு கிடையாது. கோலமிடுமிடம் நிலைவாசல், அம்மி வைத்திருக்கும் இடம், உரல் வைத்திருக்கும் இடம், துளசி மாடம், இந்த இடங்கள்லாம் பச்சரிசி மாவை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.